Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து நியூ சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 50 மாதிரி வினாத்தாள் இருக்கிறதா சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி 35 ஃபினிஷ் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 36வது கொஷின் பேப்பர் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் வந்து நம்ம சேனல் என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் இருக்கும். டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு ஒரு சில ஃப்ரீ மெட்டீரியல்லாம் இருக்கும், நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். தென் வந்து எக்ஸாம் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட்லாம் நம்ம சேனலில் இருக்கும், அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. சங்க காலத்தில் ஓவியங்களை டேஸ் என்று அழைத்தனர், கண்ணெழுத்துன்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து நியூ சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்கிற கொஷின் பேப்பர் தான் வந்து நம்ம தேடி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சியில் நடத்தின எக்ஸாம் தான், புதுசாக எதுவுமே கிடையாது. நடத்தின எக்ஸாமில் நம்ம நியூ சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி என்னெல்லாம் இருக்கோ அதை மட்டும் நம்ம ஃபைன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. சங்க காலத்தில் ஓவியங்களை கண்ணெழுத்து என்று அழைத்தார்கள். அடைப்புக்குள் உள்ள ஒலிமரபு சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. குயில் குயில் கூவும், மயில் அகவும், கிளி பேசும், கூகை குழறும். அப்போது கிளி பேசும்ன்றதான் வந்து கரெக்டு. சரியான இணைப்பு சொல்லை தேர்ந்தெடு. இது கோவிலா தேரா என்று தெரியவில்லை. டேஸ் தான் குழப்பத்துடன் பார்த்தேன், அதனால் குழப்பத்துடன் பார்த்தேன். சரியான இணைப்புச் சொல், அதாவது நம்ம கொடுக்குற அந்த இணைப்புச் சொல் வந்து அந்த சென்டென்ஸை வந்து கரெக்டாக ஃபார்ம் பண்ணணும். ஓகேங்களா? அதை வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. இது கோவிலா தேரா என்று தெரியவில்லை, அதனால் தான் குழப்பத்துடன் பார்த்தேன். அடுத்து நெல்லையப்பர் கோவில் டேஸில் உள்ளது. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? பொருத்தமான காலம் கண்டறிக. பொருத்தமான காலம் கண்டறிக. தடுப்பூசி செலுத்தினேன், இது வந்து இறந்த காலம். தடுப்பூசி செலுத்தினேன் என்பது இறந்த காலம். பொருத்தமான காலம் கண்டறிக. மிதிவண்டி ஓட்டுவேன், இது வந்து எதிர்காலம். மிதிவண்டி ஓட்டுவேன் என்பது எதிர்காலம். திடலில் ஓடினேன்றது இறந்த காலம். பெயர் சூட்டினார், இது வந்து பார்த்திங்கன்னா இறந்த காலம். வீட்டிற்கு செல்வேன், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலத்தில் வரும். அப்போது கரெக்டாக கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ ஆப்ஷன் மட்டும்தான். பொருத்தமான காலம் கண்டறிக. அவை வருகின்றன, இது வந்து நிகழ்காலம். அவை வருகின்றன நிகழ்காலம். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு பின்வருவனவற்றுள் எது சரியானதுன்னு நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? முருகா வந்து விட்டாயா, இது வந்து பேச்சு வழக்கு சொல்ல நம்ம எழுத்து வழக்கு சொல்ல மாற்றி அமைச்சிருக்கணும். முருகா வந்தியா, முருகா வண்டியா, முருகா வந்துட்டியா, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேச்சு வழக்கில் நம்ம ரெகுலராக வீட்டில் பேசுகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. முருகா வந்துட்டியா என்பது தான் வாக்கிய அமைப்பு. நம்ம எழுதுறோம் இல்லைங்களா, அது வந்து எழுத்து வழக்கு.
சரியான நிறுத்தற்குறிகளை உடைய சொல்லை கண்டறிக. காகத்திற்கு காது உண்டா, அதற்கு காது கேட்குமா? இங்கே ஒரு கேள்விக்குறி யூஸ் பண்ணியிருக்காங்க, இங்கே ஒரு கேள்விக்குறி யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் என்ன யூஸ் பண்ணணும்னா அரை புள்ளி யூஸ் பண்ணணும். இங்கே ஒரு சென்டென்ஸ் வந்து அதுக்கப்புறம் இங்கே அரைக்கோள் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு சென்டென்ஸ், திருப்பினா அரை புள்ளி யூஸ் பண்ணிவிட்டு திருப்பின ஒரு சென்டென்ஸ். இதுதான் வந்து கேட்குறாங்க. ஒரு எழுவாயில் பல வாக்கியங்கள், ஒரே ஒரு எழுவாய் ஆனால் பல வாக்கியங்கள் வரும்பொழுது நம்ம என்ன யூஸ் பண்ணணும்? அரை புள்ளி யூஸ் பண்ணணும். வியப்புக்குறி இட வேண்டிய சரியான தொடரை கண்டறிக. தமிழின் இனிமைதான் என்னே, தமிழின் இனிமைதான் என்னே. இயல் இசை நாடகம், இது வந்து நடுவில் கமாதான் வரும். ஓகேங்களா? நல்லவன் வாழ்வான், இங்கே புல் ஸ்டாப். சேக்கிழார் எழுதிய நூல் எது? இங்கே கேள்விக்குறி. அப்போது வியப்புக்குறி வந்து சி தான். அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவருக்கு மன்னரும் பணிந்தனர். கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவருக்கு மன்னரும், மன்னரும்னா நிறைய பேர், பணிந்தனர் என்பது பன்மை, மன்னரும் என்பது பன்மை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? தமிழர்களின் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தது. தமிழர்களின் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தது. ஒருமை ஒருமையில் ஃபினிஷ் ஆயிருக்கு. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றவை. இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றவை. இங்கே என்பவை போன்றவையில் ஃபினிஷ் ஆயிருக்கு பாருங்க. அடுத்து பிழை திருத்தம். ஒரு ஓர், ஓர் வந்து உயிரெழுத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணணும். ஒரு வந்து பார்த்திங்கன்னா உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணணும். ஆ என்பது உயிரெழுத்து, இதுக்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இதுதான் வந்து கரெக்டான சென்டென்ஸ். நெக்ஸ்ட்டு சரியான தொடரை தேர்ந்தெடு. தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேயம் மாடுகள் போற்றப்படுகின்றன. இது எவ்வகை தொடர்னா செய்தி தொடர். அவங்க ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேயம் மாடுகள் போற்றப்படுகின்றன, இது செய்தி தொடர். சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. நீலாம்பிகை அம்மையார் மறைமலை அடிகளின் மகளாவார். நீலாம்பிகை அம்மையார் மறைமலை அடிகளின் மகளாவார். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஏ ஆப்ஷன் தான் கரெக்டு. சரியான தொடரை தேர்ந்தெடுக்குக. பழங்குடியினர் இயற்கையை போற்றும் உணர்வினை கொண்டிருந்தனர். பழங்குடியினர் என்பது பன்மை, கொண்டிருந்தனர்னு பன்மையில் முடிஞ்சிருக்கு. அடுத்து கலைச்சொல் அறிதல். எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு. எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு. கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. இத்து இந்து ஆகிய எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் ஆகும். இவற்றை நட்பெழுத்துக்கள் எனவும் கூறுவர். இத்து இந்து ஆகிய எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள்னு சொல்லலாம், அவற்றை நட்பெழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. இத்து இந்து இவ்விரண்டும் நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கின்றனன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் பெரிய கன்ஃபியூஸ்லாம் ஆக வேணாம். அவங்க என்ன வார்த்தையை சொல்லியிருக்காங்களோ அதை நீங்கள் சொல்லி பாருங்கள். சொல்லி பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு புரிஞ்சிடும். இத் இந்து அப்படின்னு சொல்லி பாருங்கள். சொல்லும்போது நாவின் நுனியானது மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை கரெக்டாக போய் தொடும்போது தான் வந்து இத்து இந்து பிறக்கும். ஓகேங்களா? அப்போ கூற்றும் சரி, காரணமும் சரி. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. சிலைனா இறைவன் திருவுருவம், சீலைனா துணி. சிலைனா இறைவன் திருவுருவம், சீலைனா துணி. இருபொருள் தருக. திங்கள்னா நிலவு மாதம். திங்கள்னா நிலவு மாதம். சரியான இணையை தேர்க. முகநூல், வாட்ஸ்அப், மின்னஞ்சல். இதில் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. நம்ம கரெக்டானது மட்டும் சூஸ் பண்ணணும். முகநூல்னா வந்து ஃபேஸ்புக் வரணும், இங்கே ஆப்னு கொடுத்துருக்காங்க. மின்னஞ்சல்னா இமெயில் வரணும், சர்ச் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. செயலினா ஆப் வரணும், டச் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. புலனம் வாட்ஸ்அப் என்பது மட்டும்தான் சரியான ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். ஓகேங்களா? இது வந்து கலைச்சொற்களில் கூட வரும். எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. ஊக்கம். ஊக்கம்னா நல்லா பிரிஸ்காக இருக்கிறது. ஓகேங்களா? அதுக்கு ஆப்போசிட் வேர்ட் சோர்வு. ஊக்கம்னா நல்லா வந்து பிரிஸ்காக எல்லா வேலையும் செய்கிறது. சோர்வுனா நமக்கு சோம்பலாக இருக்கிறது. சேர்த்தெழுதல். பொங்கல் ப்ளஸ் அன்று பொங்கல் அன்று. பொங்கல் ப்ளஸ் அன்று பொங்கல் அன்று. இல்லு ப்ளஸ் ஆ என்னவா மாறும்? லாவா மாறும். ஓகேங்களா? அப்போ பொங்கல் லன்று. அடுத்து படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது படிப்பு ப்ளஸ் அறிவு. படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது படிப்பு ப்ளஸ் அறிவு. தற்பவம் சொல்லை கண்டறிக. லக்ஷ்மி. தற்பவம்ன்ற சொல்லை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். லக்குமி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல். ஏஜென்சினா முகவாண்மை. ஏஜென்சினா முகவாண்மை. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் எழுதுக. ஆன்லைன் ஷாப்பிங்னா இணையதள வணிகம். ஆன்லைன் ஷாப்பிங்னா இணையதள வணிகம். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறுதல் நேர்விடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறுதல் நேர்விடை. நீயே போ அப்படின்றது ஏவல் விடை. போக மாட்டேன்னு சொல்கிறது மறைவிடை. காஸ்மிக் ரேஸ் என்பது புற ஊதா கதிர்கள். காஸ்மிக் ரேஸ் என்பது புற ஊதா கதிர்கள். எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல். கமலா சிலப்பதிகாரம் கற்றாள். இதில் கமலா சிலப்பதிகாரம் கற்றாள் செய்வினை வாக்கியம். ஓகேங்களா? இதில் செய்வினை வாக்கியம் வந்து செய்பவரை முன்னிறுத்தும். கமலாவை முன்னு எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? சிலப்பதிகாரம் கமலாவால் இயற்றப்பட்டதுன்னா இது செயபாட்டு வினை. எந்த பொருளை செய்கிறாங்களோ அது ஃபஸ்ட்டு வந்துச்சுன்னா அது செயபாட்டு வினை வாக்கியம். தென் வந்து படு பட்டது, பெரு பெற்றதுன்னு அது ஃபினிஷ் ஆயிருக்கும். அதெல்லாம் வந்து ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. பிறவினை சொற்றொடரை கண்டறிக. ஆசிரியர் பாடம் படிப்பித்தார். படிக்க வச்சிருக்காரு வேற யாரையோ. ஓகேங்களா? ஆசிரியர் பாடம் படித்தார்னு வந்திருந்தா இது வந்து தன்வினை, இது பிறவினை.
சாலைகளின் இடப்பக்கம் வண்டிகள் செல்வதே சாலை விதிகளில் முதன்மையான விதி. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. சாலைகளின் இடப்பக்கம் வண்டிகள் செல்வதே சாலை விதிகளின் முதன்மையான விதி. விடைக்கேற்ற வினா தேர்ந்தெடுக்க. சாலை விதிகளில் முதன்மையான விதி எது? இதுதான் வந்து கரெக்டான கொஷின். நெக்ஸ்ட்டு, திருநின்றவூர் எனும் ஊர் பெயரின் மருவு எதுவென கண்டறிக. திண்ணனூர். திருநின்றவூர் எனும் ஊர் பெயரின் மருவு திண்ணனூர். சரியான தொடரை தேர்ந்தெடு. விரிந்தது விரித்தது, விரிந்தது விரித்தது. மழை பெய்ததால் பூவின் இதழ் விரிந்தது, மயில் தோகையை விரித்தது. மழை பெய்ததால் பூவின் இதழ் விரிந்தது, மயில் தோகையை விரித்தது. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டு பொருத்துக. கில்டுனா வணிக குழு, பென்டன்னா காப்புரிமை, கன்சுலேட்னா துணை தூதரகம், டெரிட்டரினா நிலப்பகுதி. கில்டுனா வணிக குழு, பென்டன்னா காப்புரிமை, கன்சுலேட்னா துணை தூதரகம், டெரிட்டரினா நிலப்பகுதி. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினான். சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினான். இது வந்து 4 ஆப்ஷனுமே படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகர வரிசைப்படினா உயிர் எழுத்துக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து ஃபஸ்ட்டு ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உயிர்மெய் எழுத்துக்கை வந்து நீங்கள் ஃபார்ம் பண்ணணும். இங்கே ஐ என்பது உயிர்மெய் எழுத்து, அது ஃபஸ்ட்டு வந்துருச்சு. போ, மை, வே எல்லாம் உயிர்மெய் எழுத்து. அடுத்தடுத்து வந்து நீங்கள் வரிசைப்படுத்திக்கணும். அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அசைத்த அரும்பு, அலறி, அவிழ். இதில் ஆளே எல்லாம் கொடுத்துருக்காங்களே, எப்படி அகர வரிசைப்படுத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாவது இருக்கிற வார்த்தைக்கு போயிடணும். முதல் எழுத்து எல்லாமே ஒரே மாதிரி இருந்தால் ரெண்டாவது எழுத்தை பார்க்கணும். சா என்பது காங்காச்சா வரியில் ஃபஸ்ட்டு வரும், அப்புறம் ரூ வரும், அப்புறம் லா வரும், லாஸ்ட்டாக வா வரும். இப்படி தான் நம்ம வரிசைப்படுத்தணும். ஃபஸ்ட்டு எழுத்து எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி இருந்தால் செகண்ட் எழுத்தை செக் பண்ணி நம்ம அரேஞ்ச் பண்ணணும். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இங்கே கா வரிசை கொடுத்துருக்காங்க. கா கா, கி கி, கூ கூ அந்த வரிசை கொடுத்துருக்காங்க. கே கே, கை, கோ கோ, கௌ அந்த வரிசையில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கழை, கிளை, குச்சி, கொழுந்தாடை. அடுத்து பவ்வம் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. ஊழி. பவ்வம் என்பதன் தவறான பொருள் ஊழி. முன்னீர், ஆழி, கடல். பவ்வம்னா கடலை குறிக்கக்கூடியது, ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி. அப்போ தவறானது டி தான். தாவரத்தின் இளம் பயிர் வகையை சுட்டாத சொல் இளநீர். தாவரத்தின் இளம் பயிர் வகையை சுட்டாத சொல் இளநீர். நிலவகை அல்லாத சொல்லை கண்டறிக. பரிசு, தரிசு, சுவல், அவல் எல்லாமே வந்து நிலத்தை குறிக்கக்கூடியது. பரிசு என்பது நிலவகையை சுட்டாத ஒன்று.
வலி வலி வழி ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. வலினா துன்பம், வலினா காற்று, வழினா நெறி, வழினா நெறி. அடுத்து சிவிலைசேஷன் என்பதன் தமிழாக்கம் நாகரிகம். சிவிலைசேஷன் என்பதன் தமிழாக்கம் நாகரிகம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் எழுதுக. சப்மெரின் நீர்மூழ்கி கப்பல். சப்மெரின்னா நீர்மூழ்கி கப்பல். இவ்வாக்கியத்தில் உள்ள பிழையை நீக்குக. இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. இதில் வாக்கியத்தில் உள்ள பிழையை நீக்கி எழுத சொல்லியிருக்காங்க. மனம்க்கு பெரிய நா கொடுத்துருக்காங்க, இகழ்ந்தாளுக்கு இங்கே இல்லு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து தவறு. இங்கே பாருங்கள், இது தவறு. அப்போது கரெக்டாக கொடுக்குறது இது மட்டும்தான். இகழ்ந்தால் என் மனம் இகழ், இங்கே கரெக்டாக கொடுத்துருக்காங்களா? மீதி எல்லாம் கொஞ்சம் தவறாக கொடுத்துருக்காங்க. பி மட்டும்தான் கரெக்டாக அந்த ரா, அந்த மயங்கொலி பிழைகள் இருக்கும்ல, 8 எழுத்துக்கள், ரா ரா லா லா ழா நா நா நா, இதெல்லாம் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. நம்ம செக் பண்ணி எழுதணும். அடுத்து சந்தி பிழையற்ற தொடர் எது? கைவினை கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள். சிம்பிளாக நீங்கள் கசதபமுன் வல்லினம் மிகுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் எங்கெங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சந்தி பிழையற்ற தொடர் வந்து நம்ம அடிச்சிடலாம். ஓகேங்களா? கா என்பது கசதபமுன் வல்லினம் மிகும், மிகுந்திருக்குங்களா? அடுத்து விளக்கு இருபொருள் தருக. விளக்கு இலக்கண பாடத்தை விளக்கி கூறு. இலக்கண பாடத்தை விளக்கி கூறு. 6 கால்களை உடைய ஈ தான் வந்து விளக்கு. ஓகேங்களா? விளக்குக்கு இன்னொரு பொருள் 6 கால்களை உடைய ஈ. இலக்கண பாடத்தை விளக்கி கூறு. அடுத்து ஆறு இச்சொல்லுக்குரிய இருபொருள் நதி எண். ஆறு இச்சொல்லிற்குரிய இருபொருள் நதி எண். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மணிமேகலை ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று மணிமேகலை. ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று மணிமேகலை. அடுத்து பொருத்தமான இணைப்புச் சொல்லுடன் தொடரை அமைக்க. மழை நன்கு பெய்தது டேஷ் எங்களால் விளையாட முடியவில்லை. மழை நன்கு பெய்தது எனவே எங்களால் விளையாட முடியவில்லை. மழை நன்கு பெய்தது எனவே எங்களால் விளையாட முடியவில்லை. அடுத்து பொருத்தமான இணைப்புச் சொல்லை கண்டறிக. அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது. அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது. அடுத்து சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் யார்? அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் யார்? சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. ஐம்பெருங்காப்பியங்கள் யாவை? ஐம்பெரும் காப்பியங்கள் யாவை?
சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். சிங்கம் முழங்கும், சிங்கம் முழங்கும், புலி உருமும், யானை பிளிரும், கழுதை கத்தும். பொருத்தமான மரபு சொல்லை தேர்ந்தெடுக்க. ஆட்டு மந்தை, அதாவது ஆடு வந்து நிறைய இருக்கும் இல்லைங்களா, அதுதான் வந்து ஆட்டு மந்தை. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். புலியின் இளமை பெயர், அதாவது புலி வந்து இளமையாக இருக்கும்போது புலி பரல்னு சொல்லுவாங்க. புலி பரல், சிங்க குருளை, பசு கன்று, கோழி குஞ்சு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இளமை பெயர். கீழ் வருவனவற்றுள் பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சொற்களை கண்டுபிடி. வந்தியா இது வந்து பேச்சு வழக்கு, வந்தாயா என்பது எழுத்து வழக்கு. வாயில் எனும் சொல்லை பேச்சு வழக்கில் நம்ம எப்படி சொல்கிறோம்? வாசல்னு சொல்கிறோம். இதுதான் மருவுன்னு சொல்லுவாங்க. வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் வாசல்னு சொல்லுவாங்க. பத்தியை படித்து வினாக்களுக்குரிய சரியான விடையை தேர்ந்தெடு. முகிலன் பொங்கல் விழா கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான். அங்கு செவலை என்ற காளை இருந்தது. அக்காளையை முகிலனுக்கு மிகவும் பிடிக்கும். அதற்கு தீவனம் வைப்பது அவனது வழக்கம். வீட்டிற்கு பின்புறம் உள்ள தோட்டத்தில் இருந்து காய்கறிகள் பறித்து கொடுத்து தாத்தாவுக்கு உதவுவான். அவன் தாத்தா பாட்டியோடு மகிழ்வாக பொங்கல் விழாவை கொண்டாடுவான். இதில் இந்த பத்தியில் இருக்கிற கொஷின் தான் அடுத்து ஒரு 5 கொஷினாக அமைய போகுது. முகிலன் யார் வீட்டிற்கு சென்றான்? தாத்தா வீட்டிற்கு. தாத்தா வீட்டில் உள்ள காளையின் பெயர் செவலை. அடுத்து முகிலன் எவ்விழாவை கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான்? பொங்கல். அடுத்து முகிலன் தோட்டத்தில் இருந்து எதை பறித்து கொடுத்து தாத்தாவுக்கு உதவுவான்? காய்கறிகள். செவலை என்பது எதை குறிக்கிறது? காளையை குறிக்கிறது. இது ஈஸிங்க, இருக்கிறதுலே வந்து ரொம்ப ஈஸியான டாபிக் இதான். சொல் பொருள் பொறுத்துக. குருளை, குருளைனா குட்டி, கல்னா மலை, மல்லல்னா வளம், செருனா வயல். ஓகேங்களா? குருளைனா குட்டி, கல்னா மலை, மல்லல்னா வளம், சேருனா வயல். அடுத்து சொல்பொருள் பொறுத்துக. மட்டு, மட்டுனா அளவு, வையம்னா உலகம், பேணினா பாதுகாத்தல், நித்தம் நித்தம்னா நாள்தோறும். மட்டுனா அளவு, வையம்னா உலகம், பேணினா பாதுகாத்தல், நித்தம் நித்தம்னா நாள்தோறும். அடுத்து சொல்பொருள் பொறுத்துக. கருணைனா இரக்கம், மாரினா மழை, பூதளம்னா உலகம், கும்பினா வயிறு. கருணைனா இரக்கம், மாரினா மழை, பூதளம்னா உலகம், கும்பினா வயிறு. அடுத்து பின்வருவனற்றுள் சரியான இணைகளை குறிப்பிடுக. புல் அப்படின்னா புற்கள், சொல். பின்வருவனற்றுள் சரியான இணை. புல்னா புற்கள், சொல்னா இதில் வந்து எது எது கரெக்டாக கொடுத்துருக்காங்க? பூனா பூக்கள், சொல்னா சொல்கள் வராது, சொற்கள். ஓகேங்களா? சொற்கள்னு வரணும். அப்போது இரண்டாவது தவறு. மாதம் மாதங்கள் வரணும், மாதக்கள் வராது. ஓகேங்களா? மாதங்கள் வரணும். அப்போது இதில் கரெக்டானது ஆவும் ஈயும் மட்டும்தான். அடுத்து காரண பெயருக்கு எடுத்துக்காட்டினை தேர்ந்தெடுக்க. நாற்காலி 4 கால்களை இருப்பதால் அது நாற்காலின்னு சொல்லுவாங்க. மரம், மண், காற்றுலாம் இடுகுறி பெயர். நாற்காலி மட்டும்தான் காரணம் பெயர். முதல்ல இடுகுறி பெயர் காரண பெயர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் நீங்கள். இடுகுறி பெயர்னா நம் முன்னோர்கள் எந்த காரணமும் இன்றி அப்படியே வச்ச பேர் தான், ஒரு கெஸ்ஸிங்கில் வச்ச பேர் தான் இடுகுறி பெயர். காரண பெயர்னா அந்த வச்சதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். இப்போ நாற்காலினா 4 கால்களை உடையதால் நாற்காலி, கரும்பலகைனா அது கருப்பாக இருக்கிறதுனால கரும்பலகை, வளையல்னா வளைந்திருக்கிறதுனால வளையல். இது போல் ஏதோ ஒரு காரணம் கருதி வைத்த பெயர் காரண பெயர், காரணம் கருதாமல் வைத்த பெயர் இடுகுறி பெயர். கலைச்சொல் அறிதல், ஹீரோ ஸ்டோன் நடுக்கல், ஹீரோ ஸ்டோன் நடுக்கல். கலைச்சொல் அறிதல், மைதா மீடியா ஊடகம், மீடியா ஊடகம், சாரிங்க மீடியா ஊடகம். வழுவு சொல்லற்ற தொடரேது? ஊசியில் நூலை கோத்தேன், ஊசியில் நூலை கோத்தேன். இங்கே வழுவு சொல்லற்ற தொடர் தான் கேட்குறாங்க. கோர்த்தேன் கிடையாது, கோர்ப்பான் கிடையாது, கோர்க்கலாம் கிடையாது. ஊசியில் நூலை கோத்தான். வழுவற்ற தொடர் எது? அதை செய்தது நான் அல்லேன். இங்கே நான் என்பது ஒருமை, அல்லேன்னு ஒருமையிலே முடிஞ்சிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அன்று என்பது தான் ஒருமை. ஆனால் வந்து இது அக்ரிநிலை யூஸ் பண்ணுவாங்க. அல்ல அன்று, அல்ல என்பது பன்மையில் வரும், அன்று என்பது ஒருமையில் வரும், அல்லை என்பதும் இதில் வராது. ஓகேங்களா? நான் அல்லேன் என்பது தான் கரெக்டு. பொருந்தும் இணையை காண்க. பிலம்னா மலைக்குகை, கரினா யானை, அருவர்னா உருவமற்றவர், மரளினா தான் காலன். ஓகேவா? இதில் பிலம் என்பது மலைக்குகை, அது மட்டும்தான் கரெக்டு. பொருந்தா சொல்லை காண்க. உம் மற்று ஐ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடைச்சொல் சொல்லுவாங்க. பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வருவது தான் இடைச்சொல்னு சொல்லுவாங்க. உம் மற்று ஐ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்ன சொற்கள்னா இடைச்சொல். மா என்பது உரிச்சொல்ல வரும். அடுத்து பாட்டு ப்ளஸ் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது பாட்டிருக்கும். இட்டு ப்ளஸ் இ என்னவாகும்னா டீயா மாறிடும். ஓகேங்களா? பாட்டு ப்ளஸ் இருக்கும் பாட்டிருக்கும். அடுத்து குடந்தை என்பதன் மருவு கும்பகோணம், குடந்தை என்பதன் மருவு கும்பகோணம். தவறான ஊர் பெயரின் மருவை எழுதுக. புதுச்சேரிக்கு புதுகைன்னு கொடுத்துருக்காங்க, புதுவை வரணும். ஓகேங்களா? புதுச்சேரிக்கு புதுவை வரணும். புதுகை வந்து புதுக்கோட்டைக்கு வரணும். உதகை உதகமண்டலம் கரெக்டு. மன்னார்குடிக்கு மன்னை, திருநெல்வேலிக்கு நெல்லை. இது மட்டும்தான் தவறு. புதுச்சேரிக்கு புதுவை, புதுக்கோட்டைக்கு தான் புதுகை.
சரியான ஊர் பெயரின் மருவுச்சொல்லை தேர்ந்தெடு. நாகை நாகப்பட்டினம். நாகை நாகப்பட்டினம். கான்வர்சேஷன் என்பது உரையாடல். கான்வர்சேஷன் என்பது உரையாடல். பிலாசபர் என்பது மெய்யியலாளர். பிலாசபர் என்பது மெய்யியலாளர். நிலவும் வானும் போல இவ்வுவமை கூறும் பொருள் ஒற்றுமை. நிலவும் வானும் போல இவ்வுவமை கூறும் பொருள் ஒற்றுமை. எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல். பாட்டு கபிலனால் பாடப்பட்டது. செயபாட்டு வினை வாக்கியம். பாட்டு கபிலனால் பாடப்பட்டது. செயபாட்டு வினை வாக்கியம். தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. மாணவன் மனம் திருந்தினான். மாணவன் மனம் திருந்தினான். அடுத்து ஒயிலாட்டத்தில் தோலால் கட்டப்பட்ட குடம், தவில், சிங்கி போல தப்பு போன்ற இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. விடைக்கேற்ற வினா. ஒயிலாட்டத்தில் எந்தெந்த கருவிகள் பயன்படுத்தப்படுகிறதுன்னு இப்படி நம்ம கொஷின் கேட்டோம்னா இது கரெக்டாக ஃபார்ம் ஆகிடும். ஒயிலாட்டத்தில் எந்தெந்த இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன? குடம், தவில், சிங்கி, போல, தப்பு. அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பாரதியார் மகாகவி என அழைக்கப்படுகிறார். பாரதியார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? பாரதியார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பெருஞ்சித்திரனார் பாவலரேறு என்று அழைக்கப்படுகிறார். பெருஞ்சித்திரனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? இதெல்லாம் ஈஸி தான், ஓகேங்களா? அவங்க ஆன்சர் கொடுத்துருவாங்க, நம்ம கொஷின் ஃபார்ம் பண்ணணும். மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றார். இது சொற்கள் வந்து மாறி மாறி இருக்கும், நம்ம ஒழுங்குபடுத்தி எழுதணும். இதுக்கு 4 ஆப்ஷனுமே படித்து பார்த்து எழுதுங்க. எந்த சென்டென்ஸ் வந்து கரெக்டாக ஃபார்ம் ஆகுதோ அதுதான் வந்து ஆன்சர். விளையும் பயிர் முளையிலே தெரியும். விளையும் பயிர் முளையிலே தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பழமொழிகள், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல் வந்து செய்யுளில் இருக்கிறது, உரைநடையில் இருக்கிற லைனு, அப்புறமா வந்து பழமொழிகள், இதை தான் கொடுக்குறாங்க. கல்லாமையை இல்லாமையை ஆக்குவோம். கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். நெக்ஸ்ட்டு வா என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் வந்தவர். வா என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் வந்தவர். வந்தான் வினைமுற்று, வந்த பெயரெச்சம், வருதல் தொழிற்பெயர். அழை என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் அழைத்தல். அழைத்த பெயரெச்சம், அழைத்து வினையெச்சம், அழைத்தான் வினைமுற்று. வேர்ச்சொல்லை வினையெச்சமாக்குக. பெறு பெற்று. பெறு பெற்று. வருக வேர்ச்சொல்லை தருக வா. வருக வேர்ச்சொல்லை தருக வா. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. ஒளி வெளிச்சம். ஒளி வெளிச்சம். சரியான இணையை தேர்ந்தெடுக்க. நேர்விடை ஆடுவேன். ஏவல் விடை நீயே செய். நேர்விடை வந்து ஆடுவேன், ஏவல் விடை நீயே செய். உற்றது உரைத்தல்னா கால் வலிக்கிறதுன்னு சொல்லியிருக்கணும். எங்கே கால் வலிக்கும்னு கொடுத்துருக்காங்க. சுட்டு விடைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, ஓகேங்களா?
ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. கம்ப்யூட்டர் கணினி. கம்ப்யூட்டர் கணினி. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. வாலண்டியர் தன்னார்வலர், சோசியல் ரீஃபார்மர் சமூக சீர்திருத்தவாதி, என்டர்பிரெனர் தொழில் முனைவர், ஃபாரினர் வெளிநாட்டவர். வாலண்டியர்னா தன்னார்வலர், சோசியல் ரீஃபார்மர்னா சமூக சீர்திருத்தவாதி, என்டர்பிரனர்னா தொழில் முனைவர், ஃபாரினர்னா வெளிநாட்டவர். ஓகேங்களா? இதோட வந்து நம்ம 36 கொஷின் பேப்பர் ஃபினிஷ் பண்ணிவிட்டு 3600 கொஷின் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து இந்த சீரிஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு சில ஃப்ரீ மெட்டீரியல்ஸ்லாம் இருக்கும், யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. தென் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. இந்த 5000 கொஷின் சொல்லியிருந்தேன்ல, இந்த கொஷினும் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. அதுபோல் ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கு பாலிட்டி, யூனிட் 6, யூனிட் 5, யூனிட் 4 எல்லாத்துக்குமே வந்து சயின்ஸு மேக்ஸுன்னு சொல்லிட்டு என்னெல்லாம் வந்து குரூப் 4க்கு வருமோ எல்லா யூனிட்டுக்குமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து ஒவ்வொரு யூனிட்லேயும் 500க்கு மேலே தான் வந்து கொஷின் இருக்குது. பாலிட்டி மட்டும் 1000 கொஷின் சொல்லியிருந்தேன். மீதி எல்லாமே 700, 800, 600ன்னு சொல்லிட்டு எல்லா கொஷினுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், மெசேஜ் பண்ணி என்ன ப்ரைஸ் கேட்டுட்டு நீங்கள் பிடிஎஃப் கெட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.